ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Mahi samayal vlog channel. இது வந்து பார்த்திங்கன்னா போன வாரம் புதன்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. அன்னைக்கு ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸுக்கு வந்து சமோசா வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஆளுக்கு ஒன்று வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்புறம் மறுநாள் வியாழக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த வீடியோ எடுத்ததுக்கு மறுநாள் வந்து குழந்தைகள் தின விழா நவம்பர் பதினாலு. அதுக்காக குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ஏதாவது ஸ்வீட் அண்ட் ஸ்நாக்ஸ் வந்து கொண்டு வர சொல்லியிருந்தாங்க. நான் தீபாவளிக்கு வாங்கின குலோப் ஜாமுன் மாவு இருந்ததுனால அந்த மாவு வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டேன். மாவு இந்த மாதிரி பிசையும் போது விரிசல் இல்லாமல் குலோப் ஜாமுன் ரொம்பவுமே சாஃப்டாக சூப்பராக வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடையிலேருந்து முறுக்கும் இந்த பொரிகல்ல மாவில் செய்யக்கூடிய பால்கோவா சொல்லக்கூடிய இதுவும் வந்து வாங்கிட்டு வந்துட சொல்லியிருந்தாங்க. அவங்க அப்பா கிட்ட சொல்லி சமோசா வாங்கிட்டு வரும்போது அதையும் வந்து சேர்த்து வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. குலோப் ஜாமுன் மாவு ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டதுக்கு அதுக்கு ஊறினதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சர்க்கரை பாகு ரெடி பண்ணுறதுக்காக வச்சுருந்தேன். சர்க்கரை பாகுக்கு தேவையான அளவு தண்ணி, சர்க்கரை, கலருக்காக கொஞ்சம் இது வந்து குங்குமப்பூ, அப்புறம் ஏலக்காய் வந்து நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். குங்குமப்பூ இருந்ததுனால மட்டும் சேர்த்துக்கிட்டேன், இல்லைன்னா நான் வந்து கேசரி கலர் தான் வந்து சேர்த்துப்பேன். சர்க்கரை பாகு அது வந்து அடுப்பில் வந்து கொதிச்சிட்ருக்க அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த பக்கம் குலோப் ஜாமுன் மாவு வந்து எடுத்து உருண்டைகளை வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைங்க ரொம்ப அறிவு கூர்மையாகவும் புத்தி கூர்மையாகவும் வளரணும் அப்படிங்கிறதுக்காக நிறையா விஷயங்களை வந்து அவங்கள சின்ன வயசுலேயே ஸ்கூலுக்கு சேர்க்குற அந்த வயசுலேயே வந்து நம்ம வந்து சொல்லிக் கொடுப்போம். அந்த விஷயங்கள்லாம் நம்ம சொல்லிக் கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லை. அவங்க வந்து பார்த்திங்கன்னா வளர வளர நிறையா விஷயங்களை வந்து சி தெரிஞ்சுக்குவாங்க. எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்லப்போனால் அமெரிக்காவோட பிரசிடெண்ட் யார், இந்தியாவோட பிஎம் யார் அப்படிங்கிற இந்த விஷயங்களே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சின்ன வயசுலேயே வந்து சொல்லிக் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வளர வளர படித்து படித்து தெரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா இதெல்லாம் அடிக்கடி மாறக்கூடிய விஷயங்கள். நம்ம ரொம்பவுமே அடிப்படையான சில விஷயங்களை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்தா போதும். அவங்க எழுதக்கூடிய அந்த பென்சில் எதுக்காக தயாரிக்கப்பட்டிருக்கு, நம்ம எதுக்காக அந்த பென்சிலை வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு அந்த குழந்தைங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்தாலே போதும். அந்த பென்சில் வந்து எழுதுறதுக்காக தயாரிக்கப்பட்டிருக்கு. நம்ம அந்த பென்சிலை வச்சு எழுதி படிக்கும்போது நம்ம மனசில் இன்னும் அதிக ப அதிகமாகவே அது வந்து பதிஞ்சிரும் அந்த விஷயம் அப்படிங்கிறத நம்ம எளிமையான விஷயங்களை சொல்லி கொடுத்தாலே போதும். அதே மாதிரி அவங்களும் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒன்றை நாங்கள் எதுக்கு வந்து ஸ்கூலுக்கு சேர்த்து விட்டுருக்கோம் அப்படின்னு ஒரு சின்ன விஷயத்த வந்து அவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுங்க. அவங்க வந்து அதுலேருந்தே தெரிஞ்சுக்குவாங்க. நம்ம ஸ்கூலுக்கு சேர்ந்துருக்கிறது நம்ம படிக்கிறதுக்காகவும் நம்ம அறிவுத்திறனை வளர்த்துக்கிறதுக்காகவும் அப்படிங்கிற விஷயத்த அவங்க தெரிஞ்சுக்கிட்டு அவங்களே வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஸ்கூலில் அவங்க டீச்சர் வந்து சொல்லி கொடுக்கறத கூர்ந்து கவனித்து அவங்க மனசில் வந்து அந்த பாடங்களை வந்து ஏற்றுக்குவாங்க ஏற்றிக்குவாங்க. ரொம்பவுமே அறிவாகவும் அவங்க மூளையில் அவங்களே யோசித்து எல்லா விஷயத்தையும் வந்து அவங்க வந்து கற்றுக்குவாங்க. அவங்களே யோசித்து எல்லா விஷயத்தையும் அவங்களே செய்யும்போது அவங்க இன்னும் அதிகப்படியான விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்குவாங்க. நம்ம நினச்சத விட நம்ம குழந்தைங்க வந்து ரொம்ப அறிவு கூர்மையாகவும் புத்தி கூர்மையாகவும் நம் குழந்தைங்க வந்து வளர்ந்து வருவாங்க. நான் இந்த விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா ஐஏஎஸ் இறையன்பு சார் வந்து ஒரு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதை தான் இந்த விஷயத்தை உங்கள் கூட வந்து இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா நாளைக்கு குழந்தைகள் தின விழா அப்படிங்கும்போது நிறையா விஷயத்த நானும் தெரிஞ்சு என்னோடய குழந்தைங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்தேன். இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறதுக்கு வந்து லேட் ஆகிருக்கும், சாரி. ஆனால் இந்த வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் வந்து எப்போவுமே யூஸ் ஆகக்கூடிய விஷயங்கள் தான். அதனால தான் இந்த வீடியோவை இப்போ வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Mahi samayal vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.